Welcome to Harisiva Samayal. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு சுலபமான முறையில மதுரையில ஃபேமஸான மதுரை தண்ணி சட்னி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்காக ஒரு வாணலியை அடுப்புல வச்சு அடுப்பையும் ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேம்லயே வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய், இது காஞ்ச பிறகு ரெண்டு பெரிய வெங்காயம் நீல வாக்குல நறுக்குனது அதை ஃபர்ஸ்ட் போட்டுக்கலாம். இப்ப இதை ஒரு கரண்டி மூலமா நல்லா நாலு புறமும் வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் ஆறு பெரிய பல்லு பூண்டு எடுத்திருக்கேன், அதையும் பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கேன், இதோடையே சேர்த்துக்கலாம். திரும்பவும் கரண்டி மூலமா வதக்கிக்கலாம். உரப்புக்காக மூணு பச்சை மிளகாய் பொடிசா நறுக்கியது, அதையும் இதோடையே சேர்த்துக்கலாம். திரும்பவும் வதக்கி விட்டுட்டு கட்டி பெருங்காயம் நான் ஒரு சின்ன துண்டு அளவுக்கு சேர்க்கிறேன். நீங்க தூள் பெருங்காயம் வச்சிருந்தீங்கன்னா கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு கல்லுப்பு. இப்ப திரும்பவும் நல்லா எல்லாத்தையும் இந்த மாதிரி சேர்த்து வதக்கி விட்டுக்குங்க. இது ஓரளவு நல்லா வெந்ததும் இந்த மாதிரி வெந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணி இதை ஒரு பிளேட்ல போட்டு ஆற வச்சிடலாம். நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறம் ஒரு சின்ன மிக்சி ஜாருக்கு ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். இதனுடைய ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி. தேவைப்படுச்சுன்னா அப்பப்ப கொஞ்சம் கொஞ்சமா தண்ணியை சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்ப மூடி போட்டு அரைச்சிக்கலாம். இதை வந்து ரொம்பவும் நைஸாவும் அரைக்காம ரொம்ப நெருநெருன்னா இருக்காம நடுத்தரமா இந்த மாதிரி அரைச்சு வச்சுக்கோங்க. இதை ஒரு சின்ன பாத்திரத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டு மீதி உள்ளதை கொஞ்சமா தண்ணி ஊத்தி அலசி ஊத்திடலாம். ஒத்தக்கரண்டியை அடுப்புல வச்சு அடுப்பையும் மீடியம் ஃப்ளேம்லயே வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய், இது காஞ்ச பிறகு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அதே அளவுக்கு உடைச்ச உளுந்து. இது பொன்னிறமா ஆன பிறகு பொடிசா நறுக்கி வச்ச வெங்காயம், மூணு வரமிளகா, கொஞ்சமா கருவேப்பிலை, இது எல்லாம் ஒன்னா போட்டுக்கலாம். இப்ப இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். அதாவது வெங்காயம் நல்லா பொன்னிறமா இருக்கணும், அப்ப நல்லா இருக்கும். இப்ப அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இந்த சட்னியில போட்டுக்கலாம். இதை ரொம்ப கெட்டியா வைக்க தேவையில்லை, ஓரளவுக்கு தண்ணியா இருந்தாதான் நல்லா இருக்கும். இப்ப சூப்பரான சுவையான மதுரை தண்ணி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் செஞ்சு பாருங்க. Thanks for வாட்சிங்.